ஏ தீபு, தீபு, இன்னைக்கு பூரா நீ சந்தோஷமா இருந்தியா?
ம்,
ஏ தீபு, நான் ஒரு கவிதை சொல்லட்டுமா?
ஃபர்ஸ்ட் சொல்லு, அப்புறம் அது கவிதையான்னு பார்ப்போம்.
What the hell Deepu, ஒருத்தன் பேசுறப்ப அவன் முகத்தை பார்த்து பேச மாட்டியா? எப்போ ஃபோனே நோண்டிட்டு இருக்க?
என்னப்பா நீ காலையில இருந்து ஓ மூஞ்சி தானே பார்த்துட்டு இருக்கேன். இப்போ கொஞ்ச நேரம் என் ஃப்ரெண்ட்ஸோட ஃபோட்டோஸ்க்கு லைக் போட்டுட்டு இருக்கேன். அப்புறம் அவங்க பண்ற மெசேஜஸ்க்கு ரிப்ளை பண்ணிட்டு இருக்கேன். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் போடுற போஸ்ட்டுக்கு நான் லைக் போடலன்னா என்னை ஃபோன் போட்டு திட்டுவாளுங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில.
அப்ப போ, அவங்க கூட இருக்க வேண்டியது தானே, ஏன் ஏன் கூட வந்த?
ஏய், நீ ஏன் லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? நான் இன்னைக்கு நாள் பூரா உன் கூடவே இருந்தும் நீ ஏன் இப்படிலாம் பேசுற?
என்ன நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கிறப்ப நீ பாட்டுக்கு ஃபோனே நோண்டிட்டு இருக்க?
கதிர், சாரி.
ஏன்?
நீ ஃபீல் பண்ணது கரெக்டு தான். நான் உன் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஃபோனை நோண்டிட்டு இருந்தது தப்பு தானே?
It's all right, feel பண்ணாத. சாங்ஸ் ஏதாவது கேட்கலாமா? ஆ,
ம்.
இந்த பீட் சூப்பராக இருக்குல்ல? என்ன
கதிர், யார் மேலேயாவது வண்டி ஏத்திட்டோமோ?
மேபி மோஸ்ட்லி இருக்கலாம். நம்ம
my God,
but இப்போ ரொம்ப தூரம் வந்துட்டோம், இதுக்கெல்லாம் யோசிச்சு திருப்பி இந்த ரிஸ்கெல்லாம் வேணாம், நம்ம அப்படியே போயிட்டே இருப்போம்.
இறங்கி என்ன ஏதுன்னு பாத்துருவோமா?
ஏ no way, no ways. Okay, இதெல்லாம் இறங்கி பார்த்து நம்ம தேவையில்லாம பிரச்சனை வேணாம் தீபு. விடு தீபு, சும்மா குழப்பிக்காத. Stay calm, stay relaxed, யோசிக்காதம்மா. Are you all right Deepu?
என்ன பாரு. Come close to me. Close your eyes. I am with you, okay? நீ என்ன நம்புற இல்லை?
டாடி தான் கால் பண்றாரு.
டேடி தானே? எப்படியோ இந்த அப்பாக்கெல்லாம் மூக்கு எடுத்துறதுல. சரி போலாமா? ம்.
என்னோட மம்மி தான் ஃபோன் பண்றாங்க. ஷார்ட் ரூட் ஏதாவது பாரு
இந்த மம்மியும் மொல்லை கட்டி வீசுறா. சரி நான் நான் பார்க்குறேன் இரு. Okay
please.
ஏய், ஆக்சுவலி கல்பாக்கத்துக்கு முன்னாடி I think லெஃப்டில் ஒரு கச்சா ரூட் இருக்கு. அங்கேருந்து நம்ம போனால் ஒரு ஹாஃப் அன் ஹவர் சேவ் பண்ணிடலாம். I think will reach fast. Hmm, you don't worry. சரி, நான் ஒரு நிமிஷம் நான் கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேன்.
என் அவசரம் தெரியாம நீ பாட்டுக்கு.
அட எனக்கும் அவசரம் தான் அம்மா. நீ வெயிட் பண்ண ஒரே ஒரு நிமிஷம். இதோ இப்போ வந்துடுறேன். தைரியமா இரு, நான் வந்துடுறேன்.
ஓகே.
ஓகே? யா.
என்ன ஆச்சு? ஏன் ஏன் பதட்டப்படுற? என்ன?
கதிர், அங்க பேய் பேய் பேய்
ஆ என்ன பேயா? அட ஐயோ ஒண்ணுமே இல்லடா, பாரு அங்க there's nothing there at all.
அங்க கண்ணாடியில பார்த்தேன்.
இங்க பாரு தீபு, தீபு நீ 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 ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ல இருக்க.
நான் பார்த்த கண்ணாடியில நான் பார்த்தேன் பார்த்தேன்.
நீ நீ கவலைப்படாத, நீ பதட்டப்படாத. இங்க வா, இங்க வா. சி ஒண்ணுமே இல்ல, there's there's nothing around. பாரு, நீ வா, நீ கம், உட்காரு.
இல்ல, இங்கதான் இருந்தது.
நீ முதல்ல உட்காரு. There's nothing here. பாரு, ஒண்ணுமே இல்லைங்க. Nothing here. A C போட்டுக்கோ, கொஞ்சம் தேவையில்லாம வேர்க்குது உனக்கு. ரைட்? அண்ட் விண்டோ ஏத்திக்கோ. அண்ட் நீ தேவையில்லாம ஸ்ட்ரெஸ் ஆகாத. See there's there's nothing, ஒண்ணுமே இல்லை. ஓகே ரைட், நான் இப்போ போயிட்டு வந்துடுறேன். வண்டியிலேருந்து கீழே இறங்காத. And see there's nothing here. Ah ah everything's fine. ம் நான் கொஞ்சம் you relax, stay calm, hmm chill. Ah முடிச்சிச்சு. ஓகே, எப்போ தாண்டா போய் சேருவோம். ஆ தீபு எங்கடா? தீபு எங்கடா இவ்வளோ காணோம்? தீப் தீபு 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 ப்ளீஸ், தயவு செய்து குரல் கொடு. Can you hear me? Deepu.
Leave me. விடு.
வாங்கடா. வாதி ஊத்து ஊத்து. இந்தா, enough. உட்காரு. ஆ. ஆ. என்னடா இது, பெட்ரோல் தீர போகுது.
என்னாச்சு?
என்ன எப்படி?
பெட்ரோல் ஏற்கனவே போட்டியா இல்லையா?
நம்ம தான் டேங்க் ஃபுல் பண்ணி தானே கிளம்பினோம்.
அப்புறம் ஏன் இப்படி காட்டுது?
தெரியலையே.
ஐயோ, சீக்கிரமா எப்படியாவது மெயின் ரோடுக்கு போயிடு. அங்க போய் பெட்ரோல் போட்டுக்கலாம்.
ரைட் ரைட் ரைட், போயிடலாம் போயிடலாம், இப்போ போயிடலாம். Damn it.
இப்ப என்ன பண்றது?
ஆரம்பிச்சிட்டாடா இவ ஒருத்தி. என்ன பண்றது என்ன பண்றதுன்னா நான் என்னடா பண்றது? எனக்கு கொஞ்சம் யோசிக்க டைம் கூட.
எனக்கு தெரியாது, நான் சீக்கிரமா போகணும்.
ம், சீக்கிரமா போகணும். எனக்கு நீ இங்கேயா இருக்கணும். யார் மூஞ்சில முழிச்சணும். I don't even know where we are now. சரி, உன் ஃபோன் கொஞ்சம் எடு. யாருக்காச்சும் கால் பண்ணி ஹெல்ப் கேட்கலாம். எடு கூட.
என் போன்ல சார்ஜ் இல்ல.
ஆ, எப்ப பார்த்தாலும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர்னு நோண்டிட்டே இருந்தா சார்ஜ் எப்படி நிற்கும்?
அப்ப உன் போன்ல மட்டும் சார்ஜ் இருக்கா?
என் ஃபோன்ல சார்ஜ் இருந்தா நான் ஏண்டி உன்கிட்ட கேட்க போறேன்?
அப்போ என்ன மட்டும் சொல்ற?
அம்மா தாயே தெய்வமே உற்று. சாரி, மன்னிச்சிரு.
இங்கே நின்று இந்த மரத்துக்கிட்டே ஹெல்ப் கேட்குறதுனா நான் கொஞ்சம் மெயின் ரோட் போயிட்டு பார்த்துட்டு வரேன். நீ நீ இங்கேயே கொஞ்சம் வெயிட் பண்ணு, நான் I'll be back டா.
வாட்? நான் எப்படி இங்க தனியா இருக்கிறது? அதுவும் இந்த காட்டுக்குள்ள.
சரி நீ வா வா, நீ வா போலாம்.
நான் மட்டும் எப்படி தனியா இருக்கிறது?
ஏய் இப்போ காரா பேசுச்சு, ஏதோ வண்டி சத்தம் கேட்குது. I think someone's coming. Wait. Hello hello sir
Anna petrol இவங்கள்ட்ட வித்தரலாமாண்ணா?
Petrol திருடுறத்திலே நம்ம விற்க கூடாதுடா. நீ சைலண்டா வா.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
ம்.
sir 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 please sir sir ஒரு செகண்ட் நிப்பாட்டுங்க சார். சார் ஒரு நிமிஷம் சார்.
என்ன தம்பி
சார் எங்கள் வண்டி பெட்ரோல் இல்லாமல் நின்றுச்சு சார்.
இவ்வளவு பெரிய வண்டி கொண்டு வந்துக்கிறியே, பெட்ரோல் போடாம வந்த? படிச்ச முட்டாளுன்னு எவ்வளவு பேரை கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனா இப்பதான் நேரடியா பாக்குறேன்.
சரி சார், ஒரு முட்டாளுக்கு ஒரு முட்டாள் உதவி செஞ்சதாவே இருக்கட்டுமே, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன்.
டேய் பாத்தியா, இவன் நம்மளே ஓட்டுறான்.
இல்லை சார் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சார். பார்க்க உள்ளூர்காரர் மாதிரி இருக்கீங்க, நல்லவங்களா தெரியுறீங்க. உங்க வீடு பக்கத்துல இருக்கும், நீங்க நடந்து கூட போயிடலாங்க. உங்க வண்டியிலேருந்து இந்த வண்டி கொஞ்சம் பெட்ரோல் கொடுத்தீங்கன்னா நாங்களும் வீட்டுக்கு போய் சேர்ந்துருவோங்க. ப்ளீஸுங்க.
ஆமா, நாங்க பெட்ரோல் கொடுத்துட்டா நீங்க ரெண்டு பேரும் சோகமா போயிடுங்க, நாங்க ரெண்டு பேரும் சோகமா போனோம்.
ம்
ஐயோ இல்லை, நான் நான் வேணா லிஃப்ட் கொடுத்துருவா, சேர்ந்து போயிடலாமா?
பாரா மறுபடியும் நம்மள ஓட்டுறான்.
ஆமாண்ணா
நீ ஒன்னும் கொடுக்க தேவையில்ல, எங்களுக்கு வண்டிக்குதே, நாங்க போறோம்.
இந்த வண்டியில இருந்தானே பெட்ரோல் கொடுக்க போறீங்க?
ம், மறுபடியும் ஓட்டுற, எங்களுக்கு வண்டிக்குது, நாங்க போறோம்.
ஓட்டுறது தாங்க பெட்ரோல் வேணும். ஏங்க புரிஞ்சுக்கங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே.
கொஞ்சம் கிட்டவா, ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல வண்டி எங்க நிறுத்தின?
ஆ ஒன்றுக்கு ஆ ஒரு ஒரு அரை கிலோமீட்டர் முன்னாடிண்ணே, ஒரு புளியமரம் பக்கத்துல. ஆமா
அங்க இருக்கிற புளிய மரத்து பேய் தான் இந்த வண்டியில இருக்கிற பெட்ரோலை குடிச்சிட்டுக்குது.
ஆமாண்ணா.
புளியமரத்து என்ன
டேய் சொல்லாண்டா.
அந்த புளியமரத்தில் போய் தான் பெட்ரோலை குடிச்சிருக்கோம்.
ஆ சொன்னா நம்பணும்.
என்ன நான் லூஸ் மாதிரி பேசுறீங்க? ஆ பெனாத்துறீங்க சும்மா. பே எங்கேயாச்சும் பெட்ரோல் எல்லாம் குடிக்குமாண்ணே? என்னண்ணே?
ஒருத்தனுக்கு பேய் பிடிச்சிருந்தா பீரு பிராண்டி கல்லு கொடுத்து தானே பேய் ஓட்டுவாங்க.
ஆ.
அதுக்கு சரக்கு கிடைச்சிருக்காது, அதனால தான் வண்டியில் இருக்கிற பெட்ரோல் குடிச்சிச்சு.
ஆ இப்போ உங்களுக்கு நாங்க கிடைச்சிருக்கோம், அதெல்லாம் எங்களை ஓட்டுறீங்க. அண்ணா ப்ளீஸ்ண்ணே, சும்மா தேவையில்லாம ஓட்டாதீங்கண்ணே, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கண்ணே. அண்ணா அண்ணா உங்க தம்பி மாதிரி நினைச்சுக்கோங்களேன் ப்ளீஸ்ண்ணே.
ஹெல்ப்லாம் பண்ண முடியாது, எனக்கு தம்பியே இல்லடா, போடா.
டேய் டேய் போடா அண்ணன். ஏய் இன்னொருத்தர் வராரு. ஹலோ சார் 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 ஒரு நிமிஷம் சார் ப்ளீஸ் சார். சார்
என்ன விஷயம்?
பெட்ரோல் இல்லாமல் வண்டி நின்றுச்சு சார்.
யார் நீங்க?
நான் என் பேர் கதிர் சார்.
இது யாரு?
இது என் என் லவர் சார்.
லவர்னா நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு காட்டுக்குள்ள அலைஞ்சிட்டு இருப்பீங்களா? இது எந்த மாதிரி காடுன்னு பார்த்தல? ஆ?
அட்வைஸாடா. சரி சார், சார் ப்ளீஸ் கொஞ்சம் கொஞ்சம் உதவி பண்ணுங்க சார் ப்ளீஸ் சார். எங்க இந்த மெயின் ரோடுக்கு போயிட்டு பெட்ரோலுக்கு அரேஞ்ச் பண்ண போறானா?
சார் சார் ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா சார்? சார் உங்க வண்டியிலேருந்தே கொஞ்சம் பெட்ரோல் கொடுத்தீங்கனாலும் கொஞ்சம் உதவியா இருக்கும் சார். சார் இங்க பக்கத்துல ஏதாவது கராஜ் இருக்காலும் சொல்லிட்டு போங்க சார். யோ!
இன்ஸ்பெக்டர் பிரபாகரன் சாரா? சார், நான் சேர்மன் பேசுகிறேன். நம்ம கருப்பு காட்டில் ஒரு வண்டி பார்த்தேன், லவ்வர்ஸ் நிற்கிறாங்க, கொஞ்சம் பிளட் அதுவுமா இருக்குது. கொஞ்சம் என்னென்னு வந்து பாருங்களேன் சார். நைட் நேரம் வேற, கொஞ்சம் பாருங்கள். Thank you sir, thank you.